பல கோடி ரூபாயில் சொத்து வரி மோசடி, மதுரை தலைவர்கள் கூண்டோடு ராஜினாமா. முதல்வர் மு.க.ஸ்டாலின் அதிரடி உத்தரவு. மதுரை மாநகராட்சியில் பல கோடி ரூபாயில் சொத்து வரி மோசடி செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அனைத்து மண்டல தலைவர்களின் பதவியை முதல் அமைச்சர் மு.க.ஸ்டாலின் ராஜினாமா செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகராட்சியில் வீடுகள், கட்டிடங்களுக்கு சொத்து வரியை குறைவாக நிர்ணயம் செய்து பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக மதுரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் மதுரை மாநகராட்சியின் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரெங்கராஜன், மூன்றாவது மண்டலத்தின் தலைவரான பாண்டி செல்வியின் PA Dhanasekaran, உதவி வருவாய் அலுவலர் குமரன், கணினி ஆபரேட்டர் சதீஷ், உதவி ஆணையரின் உதவியாளர் கார்த்திகேயன், புரோக்கர்கள் உசேன், ராஜேஷ் என மொத்தம் 8 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் திமுகவின் மண்டல குழு தலைவர்களான சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, சுவிதா ஆகியோரிடமும் அவர்களது கணவர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். இதனிடையே மதுரை மாநகராட்சி அலுவலகத்துக்கு அமைச்சர்கள் KN Nehru, Murthy, PTR Palanivel Thiagarajan ஆகியோர் நேற்று ஜூலை 7ஆம் தேதி மாலை சென்றனர். இவர்களுடன் தளபதி MLA மாசே மணிமாறனும் சென்றிருந்தனர். சொத்து வரி விதிப்பு முறைகேடு தொடர்பாக மேயர் இந்திராணி, மண்டல தலைவர்கள், நிலைக்குழு உறுப்பினர்கள் என பலரிடமும் சுமார் 4 மணி நேரம் விசாரணை நடத்தியது அமைச்சர்கள் குழு. இதனை அடுத்து மண்டல குழு தலைவர்களான சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா மற்றும் விசாரணைக்கு அழைக்கப்படாத மண்டல குழு தலைவர் வாசுகி ஆகியோர் தங்களது ராஜினாமா கடிதங்களை அமைச்சர்கள் குழுவிடம் கொடுத்தனர். இதேபோல் நிலைக்குழுவின் உறுப்பினர்களான கண்ணன், மூவேந்திரன் ஆகியோரும் ராஜினாமா கடிதங்களை கொடுத்தனர். மேலும் மேயர் இந்திராணிக்கு அமைச்சர்கள் குழு கடும் எச்சரிக்கையை விடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்த் கடந்த மாதம் திமுகவில் இருந்தே நீக்கப்பட்டார். இதனால் மேயர் இந்திராணி மீதும் எந்த நேரத்திலும் நடவடிக்கை பாயலாம் எனவும் கூறப்படுகிறது. இதனிடையே சொத்து வரி ஏய்ப்பு விவகாரத்தில் தற்போது ராஜினாமா செய்துள்ள மண்டல தலைவர்களில் 4 பேர் கைது செய்யப்படவும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது.